நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தையை பற்றி நிலவரத்தை பார்ப்போம். அதாவது மாற்றம் ஒன்று தான் மாறாதது, அது ஆடுகளத்துக்கு விதிவிலக்கு இல்லை. நம்ம ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம நைட்டே சீக்கிரம் எல்லா குட்டியும் வாங்கினனால நம்ம மேலே கம்ப்ளைண்ட் வந்து போன வாரம் வந்து நீங்கள் அஞ்சு மணிக்கு மேலே தான் வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு ஆடுகளத்துக்கு உத்தரவு போட்டாங்க. இதுதான் நம்ம ஒரு protocol, rules and regulation follow பண்ணி வேண்டியதாக இருக்குது. அதன் அடிப்படையில் நம்ம போன போன வாரம் நாலு மணிக்கு ஆரம்பித்து அதுவும் நல்லபடியாக நிறையா குட்டிகள், நூற்றுக்கணக்கான குட்டிகளை வாங்கி முடிச்சு கொடுத்துட்டோம். அதனால் என்ன ஆச்சுன்னு சொன்னால் சில மற்ற வியாபாரிகள் வாங்க முடியல. அதனால் இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், நான் அந்த தைரியத்தில், நிர்வாக மேலே தைரியத்தை எல்லோரும் அஞ்சு மணிக்கு மேலே தான் குட்டி விற்பாங்க, அதனால் நம்ம கொஞ்சம் தூங்குவோம் அப்படின்னு சொல்லி ஃபோனை சைலண்ட் போட்டு நம்ம சம்சாரிகள் எல்லாத்தையும் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் ஒரு நாலு மணிக்கு வர சொல்லியிருந்தேன். ஆனால் நம்ம தம்பி முருகன், நம்ம கூட இருக்கிற முருகன், அண்ணே ஃபோன் வந்துகிட்டே இருக்க பாருங்கன்னு சொன்னால் நம்ம எந்திச்சு பார்த்தோம். நாலு மணிக்கு எந்திச்சு பார்த்துட்டு பதறி அடித்து ஓடி சந்தைக்கு வந்து பார்த்தா சந்தையில் எல்லா குட்டியும் முடிச்சிட்டாங்க. அதனால் ஆடுகளாம் ஆடுகளம் சார்பாக நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு மேலே தான் சந்தைன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சந்தையிலேருந்து நிர்வாகத்துலேருந்து சொல்ல சொல்லியிருந்தாங்க, அதன் அடிப்படை சொல்லியிருந்தோம். ஆனால் சொல்லியிருந்தாங்க, ஆனால் எந்த கண்ட்ரோலும் பண்ணலை. எல்லோரும் நைட்டு ஒரு மணிக்கே குட்டி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து நமக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடமாயிருச்சு. ஆனால் என்ன என்ன நினைக்காங்க, சந்தையில் வாங்க முடியலன்னா ஆடுகளை வாங்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ஃபுல் வீடியோவை பாருங்கள். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சந்தையில் வாங்கலைன்னா வாங்க முடியாதா ஆடுகளும்? இந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சந்தை மட்டும் இல்லை, நம்மளால் ஆடுகளத்தில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ் நீங்கள் எங்கேனாலும் தமிழ்நாட்டில் ஆயிரம் குட்டினாலும் வாங்கக்கூடிய திறமையும் தகுதியும் நெட்வொர்க்கும் இருக்குது. நம்ம மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கையும் ஆட்டுக்காரங்களும் சரி, வியாபாரிகளும் சரி, சம்சாரிகளும் வச்சுருக்காங்க. அதனால் ஆடுகளும் எப்போ நினச்சாலும் எப்போ என்றைக்கும் ஒரே நாளில் ஐநூறு குட்டியும் வாங்க முடியும், ஆயிரம் குட்டியும் வாங்க முடியும். அதை நம்ம இன்றைக்கி நிரூபித்து காட்டணும். நமக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, சந்தையில் ஏதாவது வில்லங்கம் நடக்கும் தெரிஞ்சுதான் நம்ம முன்கூட்டியே கொஞ்சம் உ- உஷாராயிட்டோம். இன்றைக்கி நாலு மணிக்கு மேலே குட்டிகள் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே ஒம்பது கிலோ, பத்து கிலோ, பதினோரு கிலோ. நம்ம போய் ஒரு நாளைக்கு முன்னாடி போய் நம்ம வாங்காமல் வேண்டான்னு கழிச்சு விட்ட குட்டிகள் தான் வந்துச்சு. ஆனால் இறைவனோட கிருபையை கொண்டு நம்ம வந்து ஒரு நல்ல நல்ல குட்டிகளாக நம்ம பண்ணைக்கு தே வாங்கியிருக்கோம். வெளியே இருந்தே வாங்கியிருந்தோம். நம்ம சந்தையை நம்பி வந்திருந்தால் வெறுங்கையை தான் விரிச்சிருக்கணும். இருந்தாலும் இன்னொரு பெரிய நம்ம கவலை என்னன்னு சொன்னால், நமக்கு இன்றைக்கி சேலத்துலேருந்து கதிர், அதுக்கப்புறம் வந்து ஷேக் முகமது புதுக்கோட்டை அவரும் குட்டி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம பவுல்ராஜ் அவர் பொட்டுக்குட்டி கேட்டு வந்திருந்தார். அவரோட ஃப்ரெண்டு ரகு அவரும் ஒரு நூறு குட்டி மயிலம்பாடி கே கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி என்ன நிலவரங்கிறத பார்ப்போம். அப்போ சந்தையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி என்ன நிலவரம்னு சொன்னீங்கன்னா, சந்தை வந்து எப்படின்னா பூவா தலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒன்று நீங்கள் தலைனா பூ விழும், பூனா தலை விழும், அப்படி தான் மாறி மாறி வந்துட்டுருக்கு. அது காரணம் என்னென்னா, ரெண்டு அதாவது போன வாரம் என்ன ஆச்சுன்னா குட்டி நாலு மணிக்கே முடிஞ்சிருச்சு. உடனே வியாபாரி என்ன செஞ்சாங்க, இன்றைக்கி குட்டியை நிறையா கொண்டு வந்திருந்தாங்க.
அதாவது நாலு மணிக்கு முடிஞ்சால் என்ன செய்கிறாங்கன்னா நைட்டு கொண்டு வந்துடுறாங்க. குட்டி விற்றா விக் அதாவது குட்டியை பூரா குட்டி பூரா சீக்கிரமாக விற்றுச்சுன்னா அடுத்த வாரம் நிறையா குட்டியை கொண்டு வந்துடுறாங்க. அப்போ சம்சாரிகள் கம்மியாக வந்துடுறாங்க. அப்புறம் இதுக்கு பயந்துட்டு என்ன செய்கிறாங்க, குட்டி சம்சாரி கம்மியாக வராங்கன்னு சொல்லிட்டு குட்டியை கம்மியாக வைக்கிறாங்க, சம்சாரி அதிகம் வந்துடுறாங்க. இந்த மாதிரி ஃப்ளெக்சுவேட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஏற்றத்தாழ் ஏற்றத்தாழ்வு மேலுங்கிலும் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதனால தான் நம்ம ஆடுகளை சொல்கிறோம். நம்ம நீங்கள் இந்த வாரம் என்னாச்சுன்னு சொன்னால், போன வாரம் குட்டி இல்லைன்னு சொல்லி இந்த வாரம் கொஞ்சம் குட்டி நிறையா தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி சம்சாரிகளும் வாங்கி வாங்கிட்டு போயிட்டு தான் இருந்தாங்க. ஒரு அதாவது ஒவ்வொரு வாரமும் எதிர்பார்க்காத ஒன்று டக்கு ஒன்று ஒருக்கா குட்டி போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்துக்கு பரும்பெருங்குட்டிங்கள்லாம் நம்ம வாங்கி அனுப்பியிருந்தோம். குட்டி வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இந்த வாரத்தை எட்டு கிலோ ஒம்பது கிலோ குட்டியை சேலத்துலேருந்து ஒருத்தர் பதினொன்று எண்ணூறுன்னு வாங்கிட்டு போகிறாரு. பதினொன்று நானூறுன்னு ஒருத்தவங்க வாங்கிட்டு போனாங்க. அப்போ நம்ம நம்ம என்ன நினைக்க, இப்போ நம்ம இப்போ அந்த பாக்கெட்டில் செல்ஃபோன் வச்சு சைடில் இருக்காருன்னா நம்ம அவர் சேலம் கதிர், அவர் சொந்த வண்டியை கொண்டு நம்ம வாங்கி கொடுப்போங்கிற நம்பிக்கையில் வந்தார். நம்ம அந்த நம்பிக்கையை தவறக்கூடாதான். செல்வம் மாமா தான். செல்வம் மாமா குட்டி பாருங்கள், குட்டி வந்து சூப்பர் குட்டி, சராசரியாக பதினாலு கிலோ உறுதியாக இருக்கும். நம்ம வந்ததே லேட்டு, எப்படியாவது நம்ம சேலம் கதிருக்கு முடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் விலை வச்சது, செல்வம் மாமா விலை வச்சது பதிமூன்றரை. நம்ம நம்ம வந்து எப்படின்னா ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா வச்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சிருந்தோம். ஆனால் நம்ம சேலம் கதிர் என்ன பண்ணாருன்னா, மண்ணே பன்னெண்டுக்கு மேலே வைக்காதீங்க, எனக்கு விலை வேணான்ட்டார். நம்ம எவ்வளோ சொன்னோம் அவர்கிட்ட, ஃபோன் பேசுகிறது அவர் தான். நம்ம எவ்வளோ சொன்னோம், நமக்காக தென்னாட்டு சிங்கமே இறங்கி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டார். அவர் நமக்கு முடிச்சு கொடுக்க வந்தார். பத்து ரூபா கொடுத்து அட்வான்ஸ் பேச சொன்னோம். அவர் ரொம்ப பிடிவாதமாக பன்னெண்டுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் சந்தையோட நிலவரம் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி இது காலையில் நடந்த, அதாவது ஒரு எல்லா குட்டியும் விற்று இந்த கொஞ்சம் குட்டி, இந்த குட்டி பாருங்கள். இந்த குட்டியை நீங்கள் ஒரு பன்னெண்டு ஐநூறுக்கு வாங்க மாட்டீங்களா? எப்படி எவ் பாருங்கள், மொத்தமே இருபத்தேழு குட்டி தான். ஒரு ஒரு டாட்டாய்ஸே ஃபுல்லாகிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு நீட்டு போக்கு. இது சராசரியாக பதினாலுக்கு மேலே தான் இருக்குமே தவிர பதினாலு கீழே இருக்காது. எல்லாம் பதினாறு கிலோ குட்டி, பதிமூணு கிலோ குட்டி எக்கச்சக்கமாக இருக்குது. நல்லா அதாவது சராசரியாக பதினாலுக்கு மேலே தான் இருக்கும். ஒரிஜினல் ஆந்திரா ப்ரீடு. இது வேணான்ட்டார். நம்ம அவ்வளோதான், அது முடிஞ்சு. இது வந்து எப்படின்னா நம்ம வெளியே கிடையில இந்த பார்த்த குட்டி தான். இந்த குட்டி சராசரியாக பார்த்துட்டிங்கன்னா உறுதியாக பத்து கிலோ இருக்கும். அதிகப்படியாக போனால் பதினோரு கிலோ தான் இருக்கும். இதை நம்ம வந்து வாங்கலை. வாங்காத காரணம் என்னென்னா, இது வந்து பராமரிப்பு புதுசாக பண்ணையில் உள்ளவங்களுக்கு பராமரிப்பு கஷ்டம். அதனால் நம்ம என்னென்னா இது நம்ம வாங்கலை. வாங்காத ஒரு காரணத்துக்காண்டி நம்ம வியாபாரிகளுக்கு கொஞ்சம் மனசடவு இருந்ததான் செஞ்சுச்சு. இருந்தாலும் நம்ம வந்து என்னென்னா நம்ம நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கி தான் தீரணும். இல்லை நம்ம வாங்குறது எப்படின்னா குறைஞ்சது ஒரு பதிமூணு கிலோ சராசரியாக இருக்கணும். ஒரு ஒரு சில குட்டி பதினோரு கிலோ அந்த பிரச்சனை இல்லை. அதான் சந்தைக்கு கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம என்ன நினச்சோன்னா இது கொஞ்சம் விற்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். சந்தையில் குட்டி கொஞ்சம் நேரம், அதாவது அஞ்சு மணிக்கு வியாபாரம் முடிஞ்சு ஒரு ஏழு எட்டு மணிக்கு திடீர்னு சேலத்துலேருந்து கருப்பசாமி வந்திருந்தார். இந்த நிற்கிறாரு, இந்த சிகப்பு கலர் சீசர் தான். இவர் இருபது வருஷமாக வளர்க்குறாரு. இவர் விலை வந்து இது பதினொன்று நானூறுன்னு முடிச்சிட்டாரு. முடித்த உடனே நம்ம வியாபாரியும் சொல்லிட்டாங்க முடிஞ்சு மாமான்னு. நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன இது நீங்கள் வளர்த்துருவீங்களா அப்படின்னு. என்ன இதுதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம மாமா கார்த்தி நம்ம தான் ஏற்றி விட்டோம். அதாவது நம்ம வியாபாரி நல்லபடியாக விற்றுட்டாங்க அப்படின்னு சந்தோஷப்படவா, இல்லை இந்த கருப்புசாமி என்ன இருபது வருஷம் பாடுபட்டு இந்த சின்ன குட்டி எட்டு ஒம்பது கிலோ கொண்டு போய் எப்படி வளர்ப்பார் மழை காலத்தில் அப்படின்னு சொல்லி வருத்தப்படவா? நம்ம ஆடுகளும் வந்து முழுக்க முழுக்க இருக்கிறது இந்த மாதிரி கருப்பசாமி ஆளுகளுக்கு மாதிரி தான். இது வந்து ரெண்டாவதாக இதை நம்ம நம்ம போய் பண்ணையில் போய் நம்ம கடையில் எடுத்து போட்டால் தான் நல்ல குட்டி தான். ஆனால் இதையும் நம்ம வாங்கலை. ஏன் வாங்கலைன்னு சொன்னால் நம்ம வந்து இன்னும் நம்ம பண்ணைக்கு நம்ம பண்ணைக்கு வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு குட்டிகளை பிடிச்சிருந்தோம். இது வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை. நம்ம வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லைனாலும் நம்ம வந்து நமக்கு ஒரு நூறு குட்டி தான் தேவை. அதனால் ஏற்கனவே நூறு குட்டி பிடிச்சனால இது நல்ல தரம் தான். பதிமூணு கிலோ தரம் இருக்கும். நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வரும். ஆனால் என்னென்னா இந்த இடத்துல நெட்வொர்க் இல்லை. நம்ம இல்லைன்னா யார்கிட்டயா பேசி நம்ம சப்ஸ்கிரைபரை பார்த்து கேட்கலாம். நெட்வொர்க்கு சுத்தமாக இல்லை, ஃபோனு கூட எடுக்க முடியல. அதனால் நமக்கு தேவையான ஒரு நூறு குட்டி நம்ம ஏற்கனவே பிடிச்சனால இந்த குட்டி நம்ம எடுக்கலை. நம்ம இந்த அதே நம்ம பார்த்த அந்த குட்டியை தான் சந்தைக்கு கொண்டு வந்திருந்தாங்க. கொண்டு வந்து அவங்க பயந்துகிட்டே தான் இருந்தாங்க வியாபாரி. ஏன்னா மழை வர்ற மாதிரி இருந்துச்சு, விற்குமா விற்காதான்னு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல. இது சராசரியாக ஒரு பன்னெண்டு கிலோ உறுதியாக இருக்கும். கொஞ்சம் பெரிய குட்டி இருக்குது, சின்ன குட்டிகளும் நிறையா கிடக்கு. இது வந்து இதையும் ஒருத்தர் வந்து ஒரு பதினாலு எண்ணூறுக்குன்னு முடிஞ்சு நமக்கு தெரிஞ்சவர் தான் வாங்கியிருந்தாங்க. இது வந்து வளர்ப்புக்கு இது ஓகே. இது கொஞ்சம் கொஞ்சம் அனுபவசாலி இருந்தாங்கன்னா இந்த குட்டிகளை வளர்த்துக்கலாம். சந்தையோட நிலவரம் இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. அதாவது சில நேரங்களில் பதிமூணு கிலோ பதினாலு கிலோ பதிமூணு கிலோ கிலோ மேலே இருக்க குட்டியே பதினோரு கிலோ பதினோரு ரூபாய்க்கு வியா வியாபாரி வாங்க சொல்லி மல்லி கட்டுவாங்க. அதே அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு மொத்தமே பத்து கிலோ பதினோரு கிலோ குட்டியுமையும் பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு ஆள் இருக்குது. நம்ம இங்கே தான் நம்ம ஒரு நூறு குட்டி பிடிச்சோம். வெளியே கடையிலேருந்து அப்படியே வியாபாரத்துலேருந்து எடுத்து போட்டு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் நம்மளுக்கு கொஞ்சம் பருங்குட்டியாக வேணும் அப்படின்னு சொல்லி. இது நம்ம முடிஞ்சது வந்து பன்னெண்டு நூறு தான். உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆனால் காரணம் என்னென்னா இது நம்ம பண்ணைக்காண்டி எடுத்தது. நம்ம வந்து வியாபாரிகிட்ட கேட்டிருந்தோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்மகிட்ட இருந்த ஒரு இரநூத்தி எண்பத்தோரு குட்டியும் போன வாரம் மொத்தமாக காலி பண்ணி வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் நம்ம வந்து கொடுத்தனால நமக்கு குட்டி இல்லை. அதனால் நம்ம என்ன செஞ்சோம்னா கொஞ்சம் நல்ல ப்ரீடாக வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி நமக்கு நமக்கு அமைஞ்சிச்சு. நமக்கு இப்போ பெரும்பாலும் போனோம்னா இந்த மாதிரி அமையாது. அமையும் போது சரி நம்ம எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நம்ம நைட்டோ நம்ம வந்து நம்ம பண்ணைக்கு அனுப்பிட்டோம். இது வந்து எப்படின்னா நம்ம இதை சந்தையை நம்பி வந்திருந்தோம்னா நம்ம கை விரிச்சிட்டு உட்கார வேண்டியதுதான். ஏன்னா நம்ம வந்து வெளியே வாங்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை. இப்போ நீங்கள் நான் வெளியே வாங்கலைன்னா இன்றைக்கி சந்தைக்கு நான் வந்து முக்காடு போட்டு தான் உட்காரணும். இன்றைக்கி வந்து சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட கேட்டாங்க, சேலம் கதிர்காமம் எவ்வளோ முயற்சி பண்ணி கொடுத்தோம். இந்த நைட்டோ நைட்டாக வீட்டுக்கு, அதாவது வியாழக்கிழமை நம்ம பண்ணைக்கு போயிடுச்சு. நம்ம வந்து சேலம் கதிர் வந்து அவர் தப்பு செஞ்சிட்டான்னு சொல்லலை, அவர் விலை வைக்க சொன்னது பன்னெண்டு கிலோ நம்ம பண்ணையில் வந்து ஏற்றியாச்சு. எல்லாமே சூப்பர் குட்டி தான். இது பூராமே நேற்று வியாழக்கிழமை நைட்டே பிடிச்சி ஏற்றியாச்சு. ஏன்னா வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு குட்டி கிடைக்கல, வெள்ளிக்கிழமை கிடைக்கல. அது நம்மளுக்கு தெரிஞ்சிருந்துச்சு, ஏதோ வில்லங்க நடக்க போகிறோன்னு தெரிஞ்சனால நம்ம ஏற்றிட்டோம். இது நம்ம நல்லபடியாக வளர்க்கணும். இது வந்து இது வந்து நிறைய பேருக்கு எப்படி வளர்ப்பு முறையை காட்டணுங்கிறதுக்காக தான் பண்ணோம். இது வந்து டாப் ப்ரீடுன்னு சொல்ல முடியாது, ஆனால் நம்ம நம்மளுக்கு மாதம் அஞ்சு கிலோ இந்த மாதிரி குட்டிகள் ஏறிடும். இது வந்து நல்ல நல்ல ஒரு ப்ரீடு தான். நம்ம சரி கலர் குட்டி கொஞ்சம் இருக்கணும்னு சொல்லி நம்ம வாங்கியாச்சு. முக்கியமாக நம்ம வந்து இன்றைக்கி என்னன்னு சொன்னால், நமக்கு எப்படியோ நம்ம திடீர்னு வந்து நம்ம எதிர்பார்க்காத மாதிரி டக்குன்னு நம்ம தம்பி கிருஷ்ணன் வந்து ஒரு நூறு நூற்றி நூற்றி ஒரு குட்டி எவ்வளவோ கொண்டு வந்தான். ஆமாம், அது வந்து நம்ம ஏற்கனவே பவுல்ராஜ் வந்து இப்போ எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. நம்ம பவுல்ராஜ் வந்து திருநெல்வேலி மாவட்டம், தமிழ்நாட்டில் அவரை மாதிரி ஒரு பக்ரீத்துக்கு எட்டயபுரம் பொட்டுக்குட்டி அவர் வளர்க்குற மாதிரி யார் வளர்க்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவரை வந்து நான் ரோல் மாடல் எடுத்துக்கிறேன் அந்த குட்டி. ஏன்னா அவர் குட்டி வளர்ப்பை நான் பார்த்துருக்கேன், ரொம்ப செலக்ட் பண்ணி தான் எடுப்பார். மூணு நாலு தடவை வந்தாலும் அந்த ஒரிஜினல் ப்ரீடு அந்த வேம்பூர் குட்டி தான் வாங்குவார். அவருடைய நண்பர் ரகு அவர் தான் வந்து கேட்டிருந்தார் குட்டி. இந்த குட்டி வெளியவே தீர வேண்டியது தான், பல காரணங்களாக தீராதனால இவர் வந்து நான் தம்பியை சொல்லியிருந்தேன், கிருஷ்ணனை தம்பி நைட்டே கொண்டு வந்துரு குட்டியை, நீ லேட்டாக லேட்டாக கொண்டு வந்தீங்கன்னா உனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம வாங்குறது கஷ்டம், நீ கொஞ்சம் சீக்கிரமே கொண்டு வந்துரு, எல்லாம் சீக்கிரம் கொண்டு வராங்கன்னு சொன்னேன். தம்பி வந்து லேட்டாக தான் கொண்டு வந்தான். தம்பி வந்து சுறுசுறுப்பாக இருப்பான், ஆனால் கொண்டு வரதில் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு இன்றைக்கி. சந்தையில் குட்டிகள்லாம் வந்து முடிஞ்சு சின்ன குட்டிகள் மட்டும் தான் இருந்துச்சு. இவன் கொண்டு வந்தது வந்து எட்டு மணிக்கு. எட்டு மணிக்கு வந்து யாரும் கேட்டானே சப்ஸ்கிரைபரும் வந்துக்காங்க கேட்டாங்க. இருக்காங்க. எட்டு மணிக்கு வந்தோடனே கரெக்டாக, ஆனால் குட்டி டிமாண்ட் இருந்துச்சு. குட்டி சந்தையில் கரெக்டாக இவன் கொண்டு வந்தால் இந்த ஒரு குட்டி மட்டும் தான் இருந்துச்சு. பத்து கிலோ பதினேழு கிலோ. ஆனால் இந்த குட்டி இவன் காலையில் கொண்டு வந்தான்னா பதிமூணு ஐநூறுக்கு கண்டிப்பாக முடிஞ்சிருக்கும். அந்தளவுக்கு டிமாண்ட். ஏன்னா பத்து கிலோ குட்டியை பன்னெண்டு பக்கம் வாங்கும்போது உங்களுக்கு சராசரி இது பதிமூணு பதினாலு கிலோ உறுதியாக இருக்கும். ஒரிஜினல் ப்ரீடு வேறு ஒன்று போல் இருக்குது. ஆனால் இவன் கொண்டு வந்து எல்லா குட்டியும் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக கொண்டு வந்தான். நம்ம இந்த குட்டியை நம்ம நம்ம பவுல்ராஜோடைய ஃப்ரெண்டு ரகுவுக்கு தான் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க வந்து இன்னொரு குட்டியை பார்த்தாங்க, சின்ன சின்ன குட்டியாக பார்த்து அது வந்து பதினொன்றுக்கு முடிஞ்சால் போதுங்கிற மாதிரி இருந்தாங்க. இப்போ நம்ம தான் சொன்னோம், நீங்கள் பதினோரு பத்து கிலோ பதினோரு கிலோ கிலோ குட்டியை ப ப பதினொன்று எண்ணூறுன்னு முடிக்கிறதுக்கு நீங்கள் இது வந்து பதிமூணு கிலோ பதினாலு கிலோ இருக்கும். ஒரு ரெண்டு கிலோ கூடினாலே ஒரு குட்டிக்கு எண்ணூறுவானா ஒரு ஜோடிக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மேலே வருது. நீங்கள் பன்னெண்டு கொடுக்கு பதிமூணு ஐநூறுக்கு முடிக்கிறதுக்கு இது ஒரு ஆயிரரூவா குறைச்சி நீங்கள் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நான் இது வந்து தீராமல் ஒரு மாதிரியா குழப்பமாக இருந்துச்சு. நான் சொன்னேன், நான் இதை கிருஷ்ணாட்டையும் நான் சொன்னேன், தம்பி எனக்கு நான் வியாபாரத்தை கமிஷன் வாங்க மாட்டேன். ரகுட்டையும் சொன்னேன், பவுல்ராஜையும் சொன்னேன், எனக்கு கமிஷன் வேணாம், இதை நீங்கள் ரெண்டும் நல்லபடியாக பேசி முடிச்சுக்கோங்க. ஏன்னா அவன் சொல்லிட்டான், அவன் முடித்ததே கொஞ்சம் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா வெளியே தான் ஆட்டில் எவ்வளோ வாங்கியிருக்கான் வியாபாரிட்ட. பன்னெண்டு ஐநூறு பக்கம் வாங்கிட்டான். அவன் லாபமும் நஷ்டம் இல்லாமல் தான் விற்ற மாதிரி சொன்னான் நம்மகிட்ட. அப்போ பவுல்ராஜ் உடைய ஃப்ரெண்டு பேசி அவருக்கு ஒவ்வொன்றையும் செலக்ட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு குட்டியை ரிஜெக்ட் பண்ணி பூர்வே ஒன்று இருந்துச்சு, ஒரு ந ஒரு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத குட்டி இருந்துச்சு. நம்ம செல்வ மாமா, அப்போ நம்ம தம்பி முருகன் எல்லாம், நம்ம முருகன் நமக்கு எப்பவும் பக்கத்தில் இருப்பான். இந்த ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டவர் தான் நம்ம ரகு, இந்த பேக் போட்டிருக்கவர் தான் பவுல்ராஜ். நல்லபடியாக, அதாவது நல்லபடியாக யாருக்கும் மனசு கஷ்டம் வராமல் ரெண்டு பேருக்கும் லாபம் வர்ற மாதிரி நம்ம பேசி விட்டோம். ஏன்னா இந்த நேரத்தில் இது தீர்ந்தது எவ்வளோன்னு சொன்னால் பன்னெண்டு அறநூறு, பன்னெண்டு அறநூறு. அவனுக்கு ஒரு குட்டிக்கு ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணோம். நான் வந்து தெளிவாக சொல்லிட்டேன், தம்பி ரகு நீ எனக்கு வந்து கமிஷன் தர வேண்டாம், இதை முடிச்சுட்டு மட்டும் போயிரு அப்படின்னு சொன்னேன். அவன் தம்பி கிருஷ்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சில நேரங்களில் நம்ம விட்டு கொடுத்தா ஆகணும். நம்ம இப்போ நம்ம ஒரு குட்டிக்கு நூறு சைடு நாற்பது, அந்த சைடு நாற்பத்தொன்று, அப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரரூவா கமிஷன் வருது. இந்த எட்டாயிரரூவா ரகு நம்மகிட்ட கொடுத்தாருன்னா அப்போது அந்த அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு அறநூங்கும் போது அது ஒரு பன்னெண்டு எண்ணூறு ஆயிரும். அது வந்து ஒரு பெருசாக தெரியும். அப்புறம் வண்டி வாடகை இருக்குது. அப்போ நான் தம்பிகிட்ட சொல்லிட்டேன், தம்பி அவன் லேட்டாக கொண்டு வந்திருக்கான், அவன் இப்போ அவன் நீ வாங்கினாலும் அவன் திருப்பி
போகணும், உனக்கும் பிரயோஜனம்லாம் போகும்.
தீரலை, இப்போ இன்னும் இது இரநூறுவா கூடிருச்சு. ஆனால் அவன்
கொடுக்கவே இல்லை கிருஷ்ணன், பதிமூணு கிலோ கொடுக்கவே மாட்டான் எனக்கு.
வைக்கணும், பேட்டை காசு இருக்குது, என் வண்டி வாடகைலாம் கூட கழிச்சிட்டு தான் எனக்கு ஐம்பது ரூபா தான் வண்டி வாடகை சரியாகுன்னு சொல்லி அப்படி இப்படின்னு பேசி
கடைசியாக நம்ம சமாதானமாக எல்லாரையும் வச்சு பேசி ஏதோ லாபமோ நஷ்டமோ நீங்கள்
சொல்லி கொடுத்தாச்சு.
தம்பி ஃபஸ்ட்டு ஒரு நாற்பத்தி நாற்பது குட்டி வாங்கினார்,
கொஞ்சம் பருங்குட்டியாக பிரித்து போட்டிருந்தான், அதையும் அதே ரேட்டு கொடுங்க.
அதையாவது பதிமூணு கொடுங்கன்னு சொன்னால் அது அதையும் அதே.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம இந்த சூழ்நிலையை யூஸ் பண்ணி இல்லை நமக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கிடைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கவே மாட்டோம். இன்றைக்கி சந்தையில் வந்து நமக்கு நமக்கு குட்டி நிறைய நம்ம நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம லேட்டாக வந்தாலும் நமக்கு அமையலை. இருந்தாலும் நம்ம சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு தம்பி ரகுவாக இருக்கட்டும், நம்ம பவுல்ராஜா இருக்கட்டும், நம்ம சொன்னால் நம்ம கேட்டால் தருவாங்க. இருந்தாலும் அவன் கிருஷ்ணா வந்தது லேட்டு, இவங்க இவங்களுக்கும் குட்டி தேவை இருக்குது. அதனால் நான் ரெண்டுத்தையும் ரெண்டு பேர் முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்கள் யார் யாருக்கும் கொடுக்க வேண்டாம், தரகருக்கு வைக்க வேண்டாம், நேராக நீங்கள் ரெண்டுமே பேசி விட்ருங்கன்னு சொல்லி பொதுவாக உள்ளவங்களையும் வச்சு பேசி நல்லபடியாக பேசி முடித்தாச்சு. அவங்க நல்லபடியாக அவங்களும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. பொதுவாக பொதுவாக நம்ம வியாபாரியாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அந்த வியாபார நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து சுமூகமாக உங்களுக்கும் லாபம் வர்ற மாதிரி அவங்களுக்கும் லாபம் வர மாதிரி முடிச்சுக்கலாம். அப்படி இல்லை இந்த இந்த மாதிரி நிறைய பேர் சந்தைக்கு வராங்க, ஒன்றும் தெரியாமல் ஒரு உயிரிடைக்கு எவ்வளோ இருக்கும், இல்லை இது வந்து எத்தனை நாள் வளர்த்தா நமக்கு லாபம் வரும், எவ்வளோ தீவனம் போடணும், என்ன முறைப்படி வளர்க்கணும்னு நிறைய பேருக்கு தெரியல. சும்மா அப்படியே பார்த்து ஆர்வ கோளாறுல எதையாவது விற்றுட்டு ஏதாவது கடன் கடன் வாங்கிட்டு மொத்த மொத்தமாக வாங்கிட்டு போகிறாங்க. அதுதான். ஆனால் என்னென்னா நம்ம இது பாருங்கள், எல்லாமே நல்ல ப்ரீடு தான், ஒரே ஒன்று போல் தான் இருக்குது. சின்ன குட்டிகளும் இருக்குது, ஆனால் பருங்குட்டிகளும் இருக்குது. ஒரு எண்பத்தொரு குட்டியை ரெண்டாக பதிமூணு கிலோ தரத்தில் ஒன்று, பதினஞ்சு கிலோ தரத்தில் ரெண்டாக பிரித்து தான் போடணும். பிரித்து போட்டு வளர்த்தா நல்லா எல்லாமே நீட்டு போக்கெல்லாம் இருக்குது. ஆமாம், குட்டி வந்து நல்ல வாடல் தான். ஆனால் வந்து ப்ரீடை பொறுத்தளவுக்கு ஒரிஜினல் ப்ரீடு தான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. நம்மளே நம்ம சொல்லிட்டோம், நீங்களே சம்சாரிட்டே சொல்லிட்டோம், ரகுட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸை சொல்லிட்டோம், நீங்களே வந்து செக் பண்ணி உங்களுக்கு எந்தெந்த குட்டி பிடிக்குமோ எடுத்துக்க மாட்டோம். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை கழிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொன்னால் தம்பி தான் ரகு ஃப்ரெண்டு, இவர் இவர் பராமரிக்கிறவர், இவரே எல்லாத்தையும் செக் பண்ணி ரெண்டு மூணு குட்டியை கழிச்சு புருவெல்லாம் கழிச்சு அப்படி தான் எடுத்தாங்க. நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா வியாபாரியும் விற்காமல் கொண்டு போனால் அவங்களுக்கும் கஷ்டம், வியாபாரியும் நம்மளை நம்பி தான் வர்றாங்க, சம்சாரியும் நம்மளை நம்பி தான் வர்றாங்க. ஆனால் நம்ம வந்து ரெண்டு பேருக்கும் சுமூகமாக முடிச்சு கொடுக்குறது தான் நம்ம வேலை. நம்ம நம்ம நல்லபடியாக வெளியே குட்டி முடித்தனால இப்போ ஆடுகளத்துக்கு குட்டி இருக்குது. இல்லைன்னா நம்ம வந்து சந்தையை நம்பி வந்திருந்தால் நமக்கு உண்மையிலே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு இன்றைக்கி ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம இன்றைக்கி அவ்வளோதான் முடிஞ்சுச்சு அப்படின்னு நினச்சோம். பரவாயில்ல. இது வந்து நம்ம எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு பண்ணை இருக்குது. இது வந்து ஹ நல்ல ப்ரீடுன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு டாப் ப்ரீடுன்னு சொல்ல முடியாது, ஒரு நார்மலான ப்ரீடு தான். ஆனால் இதில் வந்து பதிமூணு கிலோலேருந்து பதினெட்டு கிலோ வரைக்கும் இருக்குது. சராசரியாக உங்களுக்கு வந்து பதினஞ்சு பதினாறு கிலோ இருக்கும். இது நம்ம புதுக்கோட்டையிலேருந்து நம்ம பேசியிருந்தோம் பாய்க்கு. நம்ம லைவில் பேசி அவர் முன்னாடியே வியாபாரம் முன்னாடியே பேசினோம். அவரும் தெளிவாக சொல்லிட்டார். அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் பன்னெண்டுக்கு மேலே வலை வைக்காதீங்க அப்படின்ட்டார். ஆனால் அவர் சொன்னது என்னென்னா, மாமா பன்னெண்டுக்கு மேலே தான் நாங்கள் வாங்கினதே, எங்களுக்கு நூறுரூவா கிடைக்கலனா எப்படி அப்படின்ட்டாங்க. இப்போ நம்ம எவ்வளோ பேசி பார்த்தோம், நமக்கு நேரம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் நம்ம ஒவ்வொரு ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்க முடியாது. அதனால் என்னென்னா, நம்ம இதை வந்து நம்ம ஏற்கனவே வந்து இன்னும் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் அவங்க வந்து அவங்க வந்து இல்லை மாமா நம்ம வந்து பன்னெண்டுலாம் கேட்காதீங்க, நம்மளுக்கு தீராது அப்படின்ட்டாங்க. சரி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். அவங்க வந்து பக்கத்து பண்ணைகளுக்கு நம்ம இன்னொரு பண்ணைகளுக்கு அப்படியே மாற்றி விட்டாச்சு. ஆமாம், அது விலை சொல்ல வேணான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சந்தையில் வர்றவங்களுக்கு நம்ம வந்து இப்போ வந்து சந்தையோட நிலவரம் வந்து காலையிலையா நைட்டா மத்தியானமா அப்படி நிரந்தரம் இல்லாமல் மாறி மாறி வருது. ஆனால் ஒன்று இப்போ கொஞ்சம் சம்சாரிகளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டத்தில் இருக்காங்க. இதுதான் நம்ம நேராக அந்த நம்ம இது நம்ம ரகுக்கு முடித்தது, அதாவது திருநெல்வேலி பால்ராஜோடைய ஃப்ரெண்டு ரகுக்கு முடித்தது. இது நம்ம ஏற்கனவே நேராக போய் பார்த்துருந்தோம் குட்டியை. குட்டியெலாம் நல்ல குட்டி தான், குட்டியெல்லாம் நல்லா பார்த்துருந்தோம். ஆனால் அவன் கொஞ்சம் கூட விலை போட்டு தான் வாங்கியிருந்தான். ஏன்னா கொஞ்சம் ஒரு குட்டிக்கு நூறுரூவா கூட தான் போட்டு வாங்கியிருந்தான். அதனால தான் கொஞ்சம் தீர்றது கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு. ஆனால் குட்டி வந்து எல்லாமே ஒரிஜினல் பிரீடு தான். கால் கணம், நீட்டு போக்கு, காது அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. பொதுவாக சந்தையில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறணும், உயிரடைக்கு எவ்வளோ வரும், இது எப்படி மூணு மாதத்தில் வளர்ப்பு எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக ஆடுகளத்தை கொஞ்சம் நீங்கள் வந்து ஆடுகளை சொல்கிற விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுவும் நம்ம வந்து அந்த நூறு குட்டி பிடிச்சதுல ஒரு எண்பத்தி ஒரு எழுபத்தஞ்சும் ஒரு இருபத்தாறும், இந்த இருபத்தாறு குட்டி வந்து நம்ம ஒரு பன்னெண்டு பன்னெண்டுக்கு தான் முடித்தோம். ஏன்னா நம்ம நிறைய வியாபாரத்தை நம்ம வியாபாரம் பண்ணனால அவங்க இது வந்து கொஞ்சம் கலர் எல்லாம் கலர் இருக்கிறனால நம்ம குறைச்சி வாங்கினோம். நம்ம என்னென்னா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, அதை காரணமாக வச்சு இது மழைக்கு நாளைக்கு வராது அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து கொஞ்சம் வியாபாரத்தை சொல்லி தான் வாங்கினோம். மழை இருக்குது, நீங்கள் வந்து இது ரேட்டு போகாது அப்படிங்கிற மாதிரி பேசி கொஞ்சம் கொடுத்தோம். அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு பன்னெண்டாயிரத்துக்கு கொடுத்தாங்க. எல்லாமே வந்து பதினாறு பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ பதினேழும் கிடக்கு, ஒரு பதினாலும் கிடக்கு. சராசரியாக ஒரு பதினஞ்சு கிலோ தாராளமாக வரும். பன்னெண்டு முடிச்சா நம்மளுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் நாடும் கிடக்கு. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஆசை, வெறும் மயிலம்பாடியாக வளர்க்குறதுக்கு கொஞ்சம் நாடையும் போட்டு வளர்ப்போம் அப்படிங்கிறனால இதை நம்ம வாங்கினோம். இது ஒரு இருபத்தாறும் அது ஒரு அது ஒரு எழுபத்தஞ்சு நூற்றி ஒரு குட்டி நம்ம பண்ணை கொண்டு வந்திருந்தோம். அது போக அது போக நம்ம வெளியும் கொஞ்சம் பிடிச்சிருந்தோம். சந்தையிலையும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கறிக்குட்டியும் வாங்கி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிடா பாருங்கள், நைட்டு ஒரு நம்ம வந்தோடனே நின்றுச்சு. அது வாயில் அசை போட்டுட்ருக்கு, வாயில் வந்து அந்த மாதிரி பச்சையாக வடியுது. அது நைட்டு பார்க்கும்போது அந்த அந்த கண் ஒரு மாதிரியாக பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அது நைட்டு வந்து குட்டிகள் நம்ம கேமராவில் பார்க்கும்போது அது ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்ணில் பட்டு. நம்ம வந்து பாருங்கள், காலைல வந்திருக்கோம், அப்படியே வண்டியில் வச்ச மாதிரி வச்ச மாதிரி முடிச்சிட்டாங்க. இது கறிக்குட்டி விற்கிறதுக்காக இறக்கிட்டு இருந்தாங்க. கறிக்குட்டி பெரும்பாலும் இருபத்தஞ்சி கிலோ தரத்துலனா கொஞ்சம் முடியுது. கறிக்குட்டினா எப்படின்னா ஒரு நாலு அஞ்சு குட்டி கெடா குட்டி, அப்புறம் புருவை சின்னது எல்லாம் சேர்த்து தான் போட்டு கொண்டு வர்றாங்க. ஆமாம், கறிக்குட்டி வந்து முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ போகிறது வந்து எட்டயபுரத்தில் அவ்வளோவா இழுக்க மாட்டேங்கி. உங்களுக்கு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோக்கு உள்ளே இருக்கிறத வந்து வாங்கிட்டு போய் கொஞ்ச நாள் வச்சு கை மாற்றி விட்டுக்கலாம். நீங்கள் முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ வந்துச்சுன்னா அதை கொண்டு போய் மெயின்டைன் பண்ண முடியாது. நீங்கள் நாற்பது கிலோ குட்டியை வாங்கிட்டு போனீங்கன்னா ஒழுங்காக அது இடம் அது
கிளைமேட்டு தீவனம் ஒழுங்காக இல்லைன்னு சொன்னால்.
நம்ம சப்ஸ்கிரைபர் எக்கச்சக்கமாக நம்மகிட்ட குட்டிகள் கேட்டிருந்தாங்க. இந்த குட்டி நம்ம பார்த்துட்டு நம்ம வேண்டான்னு சொன்ன குட்டி தான் இந்த குட்டி. நம்ம இது வந்து பதினொன்று எண்ணூறுன்னு முடிஞ்ச குட்டி. இந்த குட்டி ஒரு எண்பது குட்டி இருக்கும். இதுவும் நம்ம இன்னொரு எழுபது குட்டி பார்த்துருந்தோம். அது வேண்டான்னு சொன்ன குட்டி தான் பதினொன்று நானூறு பதினொன்று எண்ணூறுன்னு முடிஞ்சு. இது பதினொன்று எண்ணூறுன்னு முடிஞ்சால் சராசரியாக ஒரு பன்னெண்டு தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. பதினொன்று பன்னெண்டு தான், பன்னெண்டுக்கு மேலே இருக்காது. ஏன்னா உங்களுக்கு வீடியோவில் வந்து கணிக்க முடியாது. நம்ம நேராக பார்த்தனால நம்ம சொல்கிறோம். வீடியோவில் வந்து உங்களுக்கு பதினாலு கிலோ மாதிரி தெரியும், பதினாலு உள்ளது பத்து கிலோ மாதிரி தெரியும். வீடியோவில் வந்து நீங்கள் வந்து சின்ன குட்டிகளும் சரி கணிக்க முடியாது. நாம் பெரிய நம்ம தப்பு பண்ணனால நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தனால நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்தனால நம்ம சந்தை வந்து அஞ்சு மணிக்கு மேலே தான் சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வருவோம்னு வச்சதுனால மிகப்பெரிய தப்பு பண்ணனால நம்ம நிறையா பேர் சப்ஸ்கிரைப் கேட்டிருந்தாங்க, வாங்கி கொடுக்க முடியல. அதனால் அத்தனை பேர்த்துக்கும் நம்ம போய் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு ஆளாக அலைஞ்சு வியாபாரத்தை தான் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து நம்மளை நம்பி வந்துட்டாங்க. இப்போ சேலம் கதிர்லாம் சும்மா தான் போனார், அங்கேருந்து வண்டி கொண்டு வந்து. அது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அது வந்து அவர் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் முதலே சொல்லிட்டார், பதினொன்றுக்கு மேலே வயல் விலை வைக்காதீங்கட்டார் அந்த குட்டியை.
அப்படிங்கும்போது நம்ம நம்ம அவர்கிட்ட தெளிவாக சொன்னோம், இது பன்னெண்டுக்கு மேலே தாங்க தீரும், பன்னெண்டுக்கு கீழே தீராது அப்படின்னு. எவ்வளோ சொன்னால் கேட்கல. அப்புறம் கிருஷ்ணன்குட்டியையும் வந்துச்சு, நம்ம கிருஷ்ணன்குட்டியையும் கேட்டிருந்தோம், அந்த அந்த பெரிய குட்டி எண்பத்தொரு குட்டியும் அதையும் வேணான்ட்டார். அதுக்கப்புறம் அவர் நம்ம குட்டியை கேட்டார், சேலம் கதிர். நம்ம குட்டியை வந்து எப்படின்னா நம்ம ஏற்கனவே இரநூத்தி எண்பத்தோரு குட்டியை மொத்தமாக கொடுத்துருக்கோம் வெளியே, இப்படி மாற்றி மாற்றி குட்டி இருந்தா, ஏன்னா நம்ம வந்து நம்ம நாலு பேருக்கு நாலு ஆலோசனை சொல்கிறாள், நம்ம குட்டி வளர்க்காம நம்ம நாலு பேருக்கு குட்டி வாங்கி கொடுத்தா நல்லா இருக்காது. நம்மளோட தொழிலே மெயின் தொழிலே நம்ம குட்டி வளர்ப்பு தான், ஆடு வளர்ப்பு தான். அது அதுதான் நமக்கு குட்டி வந்து பரனில் வந்து குட்டி இல்லைன்னு சொன்னால் அது நமக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். நம்ம காலையில் போய் எனக்கு குட்டி நூறு குட்டி இருந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது குட்டியை வச்சு அதுக்கு தீவனம் போட்டு அது வெயிட் என்ன கூடுது, அது என்ன நோய், எப்படி மேலாண்மை பார்க்குறது, இந்த மாதிரி ஓ வைக்கோல் வைக்கோல் போட்டால் எப்படி என்ன என்ன வெயிட் வரும், புல் மட்டும் போட்டால் என்ன வேணும், வெறும் அடர் தீவனம், இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து எல்லா விதமான ப்ரீடும் நம்மகிட்ட இருக்கணும். குட்டி இது பாருங்கள், இந்த குட்டி உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியல, இந்த கடைசி ரெண்டு குட்டி முன்னாடி உள்ள குட்டி பாருங்கள், முடிதள்ளி கிடக்கு. இது ஏன் முடிதள்ளி கிடக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ரோமம்லாம் ஊதுந்து ஒரு மாதிரியாக விரைச்சி போயிருக்கும், அதாவது புல்லரிச்சு போய் கிடக்கும். அது என்னென்னா அதோடைய டைஜஸ்ட் சிஸ்டம், அதோடைய குடல் சுருங்கி அதோடைய நுரையீரல்லாம் செயலிழந்து பாதி தான் இயங்கும். அதனால் அந்த குட்டிக்கு தேவையான சத்து கிடைக்காது. இது வந்து அப்படியே வந்து நோய் வந்து உடனே செத்துரும். இதை வந்து வண்டியில் மொத்தமாக போடும்போது அது கொஞ்சம் அமுக்குனாலும் அது நுரையீரலுக்கு சுவாச கோளாறுனால அது இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம வந்து தம்பி ரவுக்கு ஒரு ரெண்டு குட்டி இருந்துச்சு, கழித்து தான் நம்ம கொடுத்தோம். இது வந்து புருவை, இது வந்து நாட்டு புருவை, கோங்கு எல்லாமே கிடக்கு. புருவை வந்து புருவை பெரும்பாலும் இது வந்து கறிக்கு தான் எடுப்பாங்க. ஜோடி எட்டாயிரம் ஒம்பதாயிரம் இந்த மாதிரி தான் எடுப்பாங்க. புருவை பெரும்பாலும் விலை போகாது, கறி கடைக்காரங்க மட்டும் தான் எடுப்பாங்க. இதே சைஸுக்கு கெடாவாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது நல்லா வளர்த்துருந்தாங்க. இது சராசரியாக ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பது முப்பத்தோரு கிலோ முப்பத்தி முப்பது முப்பது கிலோ இருக்கும் சராசரியாக. கறிக்குட்டிகள் வந்து அந்தளவுக்கு இழுப்பு இல்லை. எல்லாமே நீங்கள் வந்து எட்டயபுரம் சந்தை வந்து இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டயபுரம் பொட்டுனாலும் சரி கறிக்குட்டினாலும் சரி அதெல்லாம் அடித்து வந்தது வந்து மயிலம்பாடி வளர்ப்பு குட்டி தான். இன்றைக்கி மயிலம்பாடி வளர்ப்பு குட்டினா தங்கம் உயரத்துக்கு மேலே தான் இருக்குது. கொண்டு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு சம்சாரிங்க வந்துட்டால் சின்ன சின்ன குட்டினாலும் வாங்கிட்டு போகிறதுக்கு ஆள் இருக்குது. இது வந்து வெள்ளாடு பாருங்கள், இது மாப்பிள்ளை கடா, தம்பி உயரத்துக்கு இருக்குது. ஆமாம், நல்ல உயரம், நீட்டு போக்கு. வெள்ளாடும் வந்து வெள்ளிக்கிழமை நல்லா வருது. வெள்ளாட்டுக்கும் நல்ல மவுஸ் இருக்குது. இன்றைக்கி வெள்ளாடுகளும் எக்கச்சக்கமாக வாங்கிட்டு போகிறாங்க. சந்தைக்கு குட்டி வாங்க வர்றவங்க இனிமேல் தயவுசெய்து நைட்டே வந்துடுங்க. முடிஞ்சால் நீங்கள் சாயந்தரமே வந்து தங்கிருங்க ரூம் எடுத்து. ஏன்னா குட்டி எப்போ வேணாலும் வரலாம். நைட்டு பத்து மணிக்கு வரலாம், பதினொன்று வியாழக்கிழமை சொல்கிறேன். நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையிலலாம் அஞ்சு மணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி இருக்காது. நீங்கள் நம்ம ஆடுகளை சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் வியாழக்கிழமையே சாயந்தரம் வந்து தங்கிருங்க, ஒரு ரூம் எடுத்து தங்கிருங்க, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. இதுதான் அந்த அந்த இப்போ நம்ம பத்து கிலோ ஆவரேஜாக சொன்னது, நம்ம சேலத்துலேருந்து வாங்கிட்டு போனாலும். அதனால் நைட்டே வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா நம்ம ஃபோனு நம்ம நீங்கள் வந்துடுங்க. நம்ம குட்டி வந்துச்சுன்னா நம்ம சம்சாரிக்கு ஃபோன் போடுவோம், நேராக வாங்க. சம்சாரிக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்கிற விரும்புறது என்னென்னா, நீங்கள் முதல்ல கணிங்க. ஒரு ஐம்பது குட்டி இருக்குன்னா சராசரியாக எத்தனை இடம் வரும், இப்போ உதாரணத்துக்கு பதிமூணு கிலோ சராசரியாக ஐம்பது குட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை ஜோடி வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட அதிகப்படியாக ஒரு பதினொன்று எண்ணூறு வரைக்கும் வாங்கலாம். பதிமூணு கிலோ இருந்துச்சுன்னா நல்ல ப்ரீடாக இருந்துச்சுன்னா பன்னெண்டு வரைக்கும் வாங்கலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. நம்ம அதை தான் பதிமூணு கொடுத்து வாங்கக்கூடாது. ஆனால் அதை நீங்கள் வந்து பத்து ஐநூறு பதினொன்றுன்னு கேட்க முடியாது. அதை வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாம். சில நேரம் சந்தை நம்மளுக்கு சாதகமாக வரும். சந்தை சூடாக இருக்கும்போது அதை பன்னெண்டு ஐநூறு கொடுத்து வாங்குறதுக்கு ஆள் இருக்கும்போது நமக்கு கிடைக்காது. அப்போ நல்ல ப்ரீடாக இருக்கும்போது நம்மளுடைய இதை மாற்றிக்கிடணும். நம்ம சூழ்நிலை தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு முன்னாடி இந்த கறிக்குட்டி நம்ம தான் நம்ம அழகு அழகாபுரி ராஜன் தான் நம்ம வாங்கியிருந்தார். அதாவது சராசரியாக அந்த குட்டி வந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு கிலோ இருக்கும். பத்தொம்போது ஐநூறுன்னு முடிஞ்சிச்சு. அவர் வந்து என்ன பண்ணுவார்னா இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி அப்படியே இந்த இந்த வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நாள் வளர்த்து அப்படியே விற்றுருவார் கறிக்கு. ஏன்னா நம்ம இப்ராஹிம் மாமா அவர் பார்ட்னரு, அவர் இந்த மாதிரி கறிக்குட்டி அங்கே வந்து அருப்புக்கோட்டில் பயங்கர டிமாண்டு, அழகாபுரி அந்த மாதிரி விருதுநகர் மாவட்டத்தில். அதனால் இப்போ இவர் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு தான், முந்நூற்றம்பது கீழே தான் வருங்கனால வாங்கி வாங்கி போட்டு வெயிட் போட்டுக்குவோம். எல்லாம் குட்டி நல்லா தான் இருக்குது. கழுத்தில் பெல்ட்டு போட்டு இது பண்ண முறை தான். அதனால் வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் உறுதியாக இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நாள் இதுக்கு நல்லா அடை போட்டு லிவர் டானிக் போட்டால் டக்குன்னு வந்துடும். பதினஞ்சு இருபது நாள்லேயே வந்துடும். அது ஒரு கணிசமான லாபத்தை பார்த்துக்கலாம். ம் அதனால் நீங்கள் வந்து அவங்க வந்து இந்த துறையில் இருக்கனால ஈஸியாக அழிச்சிருவாங்க. அவர் வந்து கறிக்கடை ஆர்டர் பிடிக்கிறது எல்லாம் இருக்கிறாங்க மலாபுரம் ராஜன். நீங்கள் வளர்ப்பு குட்டி வேணும்னு சொல்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லுவோம். நீங்கள் வந்து வளர்ப்பு குட்டி வாங்கணுங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புக் பண்ணுங்கள். நம்ம இந்த வாரம் வாங்கி கொடுக்காதவங்களுக்கு வெளியே நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். முடிஞ்ச அளவுக்கு சந்தைக்கு வந்துடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.